உனக்குள்ள சொந்தத்திற்கும் உறவு இன்றோடு போனதையா, உறவு இன்றோடு முடிந்ததையா, ஐயா, உறவு இன்றோடு முடிந்ததையா. ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, குடி கலைந்ததையா, குருவி பறந்ததையா, ஐயா, குருவி பறந்ததையா. மகனே குணசீலா, நித நித நீ தூங்க, தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கம் ஐயா, உனக்கு நிரந்தர தூக்கம் ஐயா. ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, குடி கலைந்ததையா, குருவி பறந்ததையா, ஐயா, குருவி பறந்ததையா. கூடிய அனைவரும் முளைப்பாத்தி மலரிட்டு வாழையில வைத்தாரையா, உனக்கு கொல்லியும் வைத்தாரையா, ஐயா, கொல்லியும் வைத்தாரையா. ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, குடு கலைந்ததையா, உன் குடும்பம் உன்னோடு வாடுதையா, ஐயா, உன்னோடு வாடுதையா. எனக்கு மாலை மடி மேலே என்னை கொண்டு வந்த மாமனாரு தின்ன மேல என் மாலைய வாங்குறாங்க. என் மாமனார கூப்பிடுங்க.
ஐயா பல்ல தருவாரே என் பங்காளி அண்ணமாரே, இந்த பத்தினி தாலியா இருக்க உங்க பத்துக்கா சம்மதமா? ஐயா மேட்டு தருவாரே என் மூத்தாருமார்களே, நான் முன்னைய போவதற்கே உங்க 30க்கும் சம்மதமா? நான் வெள்ளரிக்க விதை போட்டே என்னை கொண்டு வந்த ராஜா ராஜோ. நான் வெள்ளரிக்காருக்கும் முன்னே என்ன வெள்ளை சேலை கட்ட வச்சாரு. நான் வெள்ளரிக்க விதை போட்டே என்னை கொண்டு வந்த ராஜா. நான் வெள்ளரிக்காருக்கும் முன்னே என்ன வெள்ளை சேலை கட்ட வச்சாரு.